மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இடம் ஈஷா யோகா மையம், கோவை.
Annamalai அவர்கள் நரம்பு புடைக்க பேசினாரே, யாரை பார்த்து பேசினார்? நான் இங்கே இருந்து எண்ணி பார்க்கிறேன், மேடையிலே எனக்கு எனக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரையிலே மக்கள் இருக்கிறார்கள். Annamalai பேசுகிற போதும் கண்ணு கெட்டிய தூரத்துக்கு தாண்டி நாற்காலிகள் இருந்தன. இப்படி ஒரு ஈநுலை திறந்தால் அது வெடித்து சிதறினால் கல்பாக்கம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையும் அழிந்து போகும். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்று பார்த்து கொள்ளலாம் என்பதற்கு நீங்கள் சோதனை செய்வதற்கு தமிழ்நாடு தான் கிடைத்ததா என்று நாங்கள் கேட்கிறோம். மறுக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், நான் அடிக்கடி வந்து போவதால் திமுகவுக்கு வயிற்றில் புளி கரைக்கிறது. எனக்கு தெரியவில்லை, Modi க்கு இப்படி ஒரு தொடர் தெரியுமா என்று தெரியாது. ஒரு வேடை புளி கரைப்பது நம்முடைய பத்திரிகையாளர்களாக இருக்கலாம். அவர் என்ன பேசினார் என்று தெரியவில்லை, நாளைக்கு பார்த்தால் தான் தெரியும். அதுவும் இந்தியிலே பேசுகிறார், நமக்கு தெரியாது. அவர் சொன்னது உண்மை என்றே வைத்துக் கொண்டாலும் யாருக்கு புளி கரைக்கிறது? புளி கரைக்கிற காரணத்தால் தான் பிரதமர் Modi அவர்களே மாதத்துக்கு ஐந்து முறை தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்து போகிறீர்கள். வருகிற பிரதமர் என்ன சொல்லுகிறார் என்றால், நாங்கள் திமுகவை அழித்து விடுவோம். இப்படி சொன்னவர்களெல்லாம் வரலாற்றில் அழிந்து போனார்கள் என்று நம்முடைய Modi அவர்களுக்கு தெரியுமா? எண்ணி பாருங்கள். ராஜாஜி அவர்கள் ஒரு காலத்திலே சொன்னார், நான் கம்யூனிஸ்டுகள் தான் என் எதிரி என்று கருதினேன், இல்லை, எனக்கு இந்த திமுக காரர்கள் தான் முதல் எதிரி, அவர்களை அழித்து விடுவேன் என்றார். நான் இப்போது கேட்கிறேன், ராஜாஜியினுடைய கட்சி சுதந்திரா கட்சி என்று என்னை போன்றவர்களுக்கு தெரியுமே தவிர இளைஞர்களுக்கு அப்படி ஒரு கட்சி இருந்தது தெரியுமா? கொஞ்சம் எண்ணி பாருங்கள் Modi அவர்களே, உங்கள் கட்சியிலே வந்து குவிந்திருக்கிறவர்கள் எல்லாம் யார்? மற்ற கட்சியிலே இருந்து நீங்கள் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கியவர்கள். எப்படி ஆகிவிட்டது உங்கள் கட்சி என்றால், மற்ற கட்சிகளால் தூக்கி எறியப்பட்டவர்கள் எல்லாம் வந்து சேருகிற குப்பை தொட்டியாக ஆகிவிட்டது என்று B J P has become a dustbin என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். ஆனால் நான்கு நாள்களுக்கு முன்னால் சிறுகனூரில் ஒரு மாநாடு நடைபெற்றதில்லையா? ஒரு பொதுக்கூட்டமாக கூட அது இல்லை. அவர்களிடத்திலே நான் கேட்டேன், நம்முடைய பாஜகவினுடைய தமிழ் மாநில தலைவர் Annamalai அவர்கள் நரம்பு புடைக்க பேசினாரே, யாரை பார்த்து பேசினார்? நான் இங்கே இருந்து எண்ணி பார்க்கிறேன், மேடையிலே எனக்கு எனக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரையிலே மக்கள் இருக்கிறார்கள். Annamalai பேசுகிற போதும் கண்ணு கெட்டிய தூரத்துக்கு தாண்டி நாற்காலிகள் இருந்தன. நான் அவர்களையே கேட்டேன், மொத்தம் எவ்வளவு நாற்காலிகள் தான் போட்டீர்கள், கொஞ்சம் உண்மையை சொல்லுங்களேன் என்று. அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் கொஞ்சம் வெட்கப்பட்டு சொன்னார், ஒரு அறுபதாயிரம் நாற்காலிகளை போட்டோம். அறுபதாயிரம் நாற்காலிகளை போட்டீர்களே, மொத்தம் எத்தனை பேர் வந்தார்கள்? அதை விடுங்கன்னார். இல்ல விட முடியாது சொல்லுங்க என்ன.
ஒரு ஐநூறு பேர் வந்திருப்பாங்கன்னார். அது அவர்கள் சொன்ன கணக்கு. உண்மையாய் வந்தது நூற்றி ஐம்பது பேர். அறுபதாயிரம் நாற்காலிகளில் நூற்றி ஐம்பது பேர் உட்கார்ந்திருந்த மாநாட்டை அவர்கள் நான்கு நாட்களுக்கு முன்னால் அதே சிறுகனூரில் நடத்தினார். அந்த மாநாட்டிலே தான் திமுகவை அழித்து விடுவோம் என்று Annamalai பேசினார். எதிரே இருந்தது நூற்றி ஐம்பது பேர். அவர் அறுபதாயிரம் நாற்காலிகளை வைத்துக் கொண்டு திமுகவை அழித்து விடலாம் என்று நினைக்கிறார். இப்போதும் நான் பார்க்கிறேன், அவர்களுக்கு நமக்குமான வேறுபாடுகள் என்னவாக இருக்கின்றன என்றால், இன்றைக்கு மாலையிலே ஏடுகள் வெளியிட்டிருக்கின்றன ஒரு செய்தியை, இரண்டு கூட்டணிகளிலும் இழுபறி என்று எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கு மாலையிலே நம்முடைய கூட்டணியிலும் பேச்சுவார்த்தையில் இழுபறி இருக்கிறது, அவர்கள் கூட்டணியிலும் பேச்சுவார்த்தையிலே இழுபறி இருக்கிறது என்று போட்டிருக்கிறார்கள். இரண்டும் ஒன்றென்று கருதி விடாதீர்கள். இரண்டும் இழுபறிதான். ஆனால் எப்படிப்பட்ட இழுபறி என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கூட்டணியில என்ன பேச்சுவார்த்தை நடக்கிறது? ஒரு கட்சி நான்கு இடங்களை கேட்கிறார்கள். இல்லை, வாய்ப்பு இல்லை, எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். பெரிய கட்சிகள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறார்கள். எனவே இந்த முறை இரண்டு இடங்களை வாங்கிக் கொள்ளுங்கள், வேண்டாம் மூன்று இடங்களையாவது கொடுங்கள். இப்படி பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு போட்டிருக்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலேயும் இழுபறி இருக்கிறது. தமாக கேட்ட இடங்களை பாஜக கொடுக்க மறுக்கிறது. ஓ, தமிழ் மாநில காங்கிரஸ் அவ்வளவு இடங்களையா கேட்டிருக்கிறது என்று எனக்கு வியப்பாக இருந்தது. கடைசியாக என்ன செய்தி என்றால், தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக அவர்கள் மூன்று இடங்களை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாய் நீங்கள் பத்து இடங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இந்த இழுபறிக்கும் அந்த இழுபறிக்கும் வேறுபாடு பார்த்தீர்களா? பத்து இடங்களை நீங்கள் பெற்றாக வேண்டும். ஏன் பத்து இடங்களை அள்ளி கொடுக்கிறார்கள் என்றால், பாஜகவில் பத்து இடங்கள் குறையும், அவர்களுக்கு ஆள் இல்லை. ஏன் ஜி கே வாசன் அவர்கள் வாங்கிக் கொள்ள மறுக்கிறார் என்றால், அவரிடம் பத்து பேர் இல்லை. இல்லாத ஒரு கட்சிக்கு நீங்கள் பத்து இடங்களை தர வேண்டும் என்று இப்படித்தான் இன்றைக்கு இருக்கிறது. இந்த நிலையிலே தான் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் பேசியிருக்கிறார். இப்போது ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் சென்னையிலே பேசிவிட்டுத்தான் அவர் தெலங்கானாவுக்கு போயிருக்கிறார். கல்பாக்கத்திலே ஈ நூலை என்கிற விரைவு ஈ நூலையை திறந்து வைத்துவிட்டு ஐநூறு மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற விரைவு ஈ நூலையை திறந்து வைத்துவிட்டு சென்னைக்கு வந்து நந்தனத்திலே கூடியிருந்த மக்களுக்கு முன்னால், நான் அடிக்கடி சென்னைக்கு வருவதால் திமுகவுக்கு வயிற்றிலே புழி கரைக்கிறது என்று பேசிவிட்டு இப்போது விமானத்திலே பறந்து போய் நாம் இங்கே கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிற இதே நேரத்தில் தெலங்கானாவில் பேசிக் கொண்டிருக்கிறார். இதிலே குறிப்பாக ஒரு செய்தியை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர் அவர்கள் மயிலாடுதுறையிலே வந்து இறங்கி நாகை மயிலாடுதுறை மாவட்டங்களுக்காக சேர்த்து அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கான திட்டங்களை தொடக்கி வைத்திருக்கிறார் என்று நாம் பெருமைப்படுகிற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐநூறு மெகாவாட் மின்சாரத்தை தினமும் உற்பத்தி செய்கிறேன். அப்படி ஒரு விரைவு ஈன் உலையை, அதை ஆங்கிலத்திலே பிரீடர் ரியாக்டர் என்று சொல்லுவார்கள், அப்படி ஒன்றை திறந்து வைத்திருக்கிறார் என்கிறார்கள். இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாட்டை நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, மிக கவனமாக நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாளைக்கு செய்தித்தாள்கள் எல்லாவற்றிலும் இந்த செய்தி மட்டும் வரும். ஆனால் அந்த விரைவு ஈனுலை என்பது எவ்வளவு ஆபத்தானது என்று எல்லா செய்தித்தாள்களும் எழுத மாட்டார். அந்த ஈன் உலைகள் வேண்டாம் என்று பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிற மாநிலங்களில் மறுத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி மாநிலங்களிலே மறுப்பதிலே பெரிய காரியம் இல்லை. இந்த விரைவு ஈனுலைகளால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுகிறது என்று உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு நாடுகளாக இருக்கிற மூன்று நாடுகள் மறுத்திருக்கின்றன. ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று பிரான்ஸ், மூன்றாவது ஜப்பான். ஜப்பானிலே அப்படி ஒரு ஈனுலை திறக்கப்பட்டது. அதற்கு அந்த ஈன் உலையிலே, அதை நான் முதலில் குறிப்பிட்டது போல அந்த ரியாக்டர் என்பார்கள், அது அத்தனை ஐநூறு மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது என்றால் அவ்வளவு தூரம் அதிலே மின்சார உற்பத்திக்கு தேவையான வெப்பத்தை புளூட்டோனியம் கொடுக்கிறது. அவ்வளவு பெரிய புளூட்டோனியத்தினுடைய விளைவு மோசமாக இருக்கக்கூடாது என்று குளிர்விப்பான் என்று திரவ சோடியத்தை பயன்படுத்துவார்கள். அந்த திரவ சோடியம் என்பது உங்களைப் போலத்தான் எனக்கும் இது பற்றிய தொழில்நுட்ப அறிவு கிடையாது. திரவ சோடியம் என்ன செய்யும், புளூட்டோனியம் என்ன செய்யும் என்றெல்லாம் படித்தவன் இல்லை நான். ஆனால் அது பற்றிய செய்திகள் இன்றைக்கு நீங்கள் சமூக வலைத்தளத்தில் எடுத்து பார்த்தால் இது பற்றிய செய்திகள் மிக விரிவாக வந்திருக்கின்றன. நீங்கள் பார்க்க வேண்டும். புளூட்டோனியமும் திரவ சோடியமும் என்ன செய்திருக்கிறது என்றால், ஜப்பானில் இப்படி ஒரு ஈனுலை திறக்கப்பட்டது. அங்கே மாஞ்சு என்கிற இடத்தில் அது பற்றி எரிந்து பக்கத்தில் இருக்கிற ஊர்களை எல்லாம் எரித்து விட்டதற்கு பிறகு மாஞ்சுவிலே, ஜப்பானிலே இன்றைக்கு அந்த ஈனுலையை மூடி இருக்கிறார்கள். உலக நாடுகள், வல்லரசுகள் மக்களுக்கு தீங்கு தரும் என்று கருதி மூடி இருக்கிற ஈன் உலையை தான் தமிழ்நாட்டில் வந்து பிரதமர் திறந்து விட்டு போயிருக்கிறார். பிரதமர் ஒன்றை திறந்து விட்டு போயிருக்கிறார் என்பது மட்டும் செய்தி அல்ல. நம்மை தமிழ்நாட்டு மக்களை ஒரு சோதனை எலிகளாக அவர்கள் பார்க்கிறார்கள். இப்படி ஒரு ஈனுலை திறந்தால் அது வெடித்து சிதறினால் கல்பாக்கம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையும் அழிந்து போகும். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்று பார்த்து கொள்ளலாம் என்பதற்கு நீங்கள் சோதனை செய்வதற்கு தமிழ்நாடு தான் கிடைத்ததா என்று நாங்கள் கேட்கிறோம். மறுக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும். சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இன்றைக்கு சமூக வலைத்தளம் முழுவதிலும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒன்றை திறந்துவிட்டு தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வந்துவிட்டு சென்னையிலே வந்து என்ன பேசி இருக்கிறார்? நீங்கள் தேட வேண்டாம், தொலைக்காட்சிகளைத்தான் நம்ப வேண்டும் என்பதல்ல. உங்கள் கைகளிலே இருக்கிற கைபேசிகளிலே செய்திகள் வந்துவிட்டன. இன்று மாலை பிரதமர் நந்தவன நந்தனத்திலே என்ன பேசி இருக்கிறார் என்றால், இந்தியாவின் வளர்ச்சிக்கு சென்னை மக்கள் உதவி இருக்கிறார்கள் என்கிறார். அவருக்கு ஒன்று புரிகிறதா என்று எனக்கு தெரியவில்லை. சென்னை உதவி இருக்கிறது என்றால் சென்னை எந்த நாட்டின் எந்த மாநிலத்தின் தலைநகரம்? தமிழ்நாட்டின் தலைநகரம். சென்னை இந்தியாவுக்கு உதவுகிறது என்றால் தமிழ்நாடு இந்தியாவுக்கு உதவுகிறது என்று பொருள். தமிழ்நாடு உதவுகிறது என்றால் தமிழ்நாட்டை ஆளுகிற நம்முடைய தளபதியினுடைய ஆட்சி திறத்தால் சென்னை வளர்கிறது, இந்தியா வளர்கிறது என்று பொருள். இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தையும் Modi அவர்கள் கொடுத்து விட்டு போயிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய உரையிலே நீங்கள் நாளைக்கு காலையிலே எல்லா செய்தித்தாள்களிலும் பார்க்கக்கூடிய செய்தியை நான் சொல்லுகிறேன். சென்னை இந்தியாவின் வளர்ச்சிக்கு உதவி இருக்கிறது என்பதுதான் Modi அவர்கள் பேச்சினுடைய சாரம். அப்படியானால் இந்தியாவுக்கு உதவுகிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. தமிழ்நாட்டை ஆளுகிற கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. திமுக தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. குறித்துக் கொள்ளுங்கள், இன்னும் பல ஆண்டுகளுக்கு திமுக தான் தமிழ்நாட்டை ஆளும். அவர் சொல்லுகிறார், நான் அடிக்கடி வந்து போவதால் திமுகவுக்கு வயிற்றில் புளி கரைக்கிறது. எனக்கு தெரியவில்லை Modi க்கு இப்படி ஒரு தொடர் தெரியுமா என்று தெரியாது. ஒரு வேடை புளி கரைப்பது நம்முடைய பத்திரிகையாளர்களாக இருக்கலாம். அவர் என்ன பேசினார் என்று தெரியவில்லை. நாளைக்கு பார்த்தால் தான் தெரியும். அதுவும் இந்தியிலே பேசுகிறார், நமக்கு தெரியாது. உண்மையை சொன்னால் அவர் சொன்னது உண்மை என்றே வைத்துக் கொண்டாலும் யாருக்கு புளி கரைக்கிறது? புளி கரைக்கிற காரணத்தால் தான் பிரதமர் Modi அவர்களே மாதத்துக்கு ஐந்து முறை தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்து போகிறீர்கள். திமுகவை பார்த்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அச்சம், திமுகவை அழித்து விடுவோம் என்பது ஆணவத்தின் உச்சம் என்று நான் கருதினேன். இப்போதுதான் புரிகிறது, அது ஆணவத்தின் உச்சம் இல்லை, Modi க்கு ஏற்பட்டிருக்கிற அச்சத்தின் உச்சம். அவருக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய பயம். திமுகவிலே நீங்கள் எண்ணி பார்க்கலாம், இந்தியாவிலேயே தென்னாட்டிலேயே அவர்களுக்கு செல்வாக்கு குறைவு, கர்நாடகத்திலே கொஞ்சம் உண்டு, வடநாட்டிலும் பல இடங்களில் இன்றைக்கு அந்த கட்சி சரிந்து கொண்டிருக்கிறது. பத்திரிகைகள் எழுதுவதை நீங்கள் அப்படியே நம்பாதீர்கள். வடநாடு முழுவதும் காவி கொடி பறப்பதாகவெல்லாம் கற்பனையில் ஒரு நாளும் எண்ண வேண்டாம். ஒவ்வொரு மாநிலமாக காவி கொடி இன்றைக்கு சரிந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான கடைசி தேர்தல் தான் வருகிற இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல். ஒன்றை நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும், இது பாஜகவுக்கு கடைசி தேர்தலாக இருக்க வேண்டும். தப்பித்தவறி வெற்றி பெற்றால் அது இந்தியாவுக்கான கடைசி தேர்தலாக ஆகும்.
அதற்கு பிறகு இந்தியாவில் மறுபடியும் அவர்கள் தேர்தல் நடத்த மாட்டார்கள். இப்படி சொல்லுவதற்கு உனக்கு என்ன சான்று இருக்கிறது? வரலாற்றில் சான்று இருக்கிறது. இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் ஹிட்லருக்கு வாக்களித்த ஜெர்மானிய மக்கள் அதற்கு பிறகு இரண்டு தலைமுறைகளுக்கு தேர்தலை பார்க்கவே இல்லை. இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் செக்கோஸ்லோவாக்கியாவில் சர்வாதிகாரிகளுக்கு வாக்களித்த அந்த நாடு அதற்கு பிறகு ஜனநாயகத்தை இழந்தது, தேர்தலை பார்க்கவே இல்லை. இன்றைக்கு இருக்கிற இவர்களைப் போல ஜனநாயகத்துக்கான எதிரிகள், சர்வாதிகாரத்தின் அடுத்த கட்டமான பாசிசத்துக்கு போயிருக்கிறவர்கள் வேறு யாரும் இல்லை. எனவே ஒன்று கூடி நாம் எதிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒன்று கூடி எதிர்க்க வேண்டும். நான் அன்பழகன் போன்றவர்கள் மேடையில் இருக்கிற காரணத்தாலே நான் வெளிப்படையாகவே கேட்டுக்கொள்ளுகிறேன். நம்முடைய தலைவர் அவர்கள் அதை முடிவு செய்தார், சென்ற தேர்தலிலேயே அறிவித்தார். உங்களினுடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நம் பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி தான் என்று காங்கிரஸ் கூட சொல்லாத செய்தியை நம்முடைய தலைவர் தான் சொன்னார். ஒரு இளைஞர்களிடத்திலே இன்றைக்கு வடநாடு முழுவதும் அவருடைய நடை பயணம் இருக்கிறதே, Annamalai யினுடைய நடைப்பயணம் போல அல்ல. Annamalai எப்போது நடப்பார்? இரண்டு நாள்களுக்கு நடப்பார். கால் கொஞ்சம் வலியாக இருந்தால் நடப்பார். பிறகு இருபது நாள்களுக்கு நடக்க மாட்டார். அதற்கு பெயர் நடைப்பயணம் அல்ல, நாம் செய்கிற நடை பயிற்சி அது. தினந்தோறும் காலையிலே வாக்கிங் போவது போல Annamalai எப்போதாவது வாக்கிங் போகிறார், அப்படி அல்ல. நண்பர்களே, Modi தமிழ்நாட்டுக்கு வந்தாரே, ராமேஸ்வரத்துக்கு போனார், மதுரைக்கு போனார். நான் கேட்கிறேன், தூத்துக்குடிக்கு போனாரா? எங்கே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அங்கே போனாரா? இன்றைக்கு பத்து நாள்களில் இருபது மாநிலங்களுக்கு போகிறார், தமிழ்நாட்டுக்கு வருகிறார், தெலங்கானாவுக்கு போகிறார், மகாராஷ்டிராவுக்கு போகிறார், மணிப்பூருக்கு போகிறாரா? எங்கே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, எங்கே மக்கள் அத்தனை விதமான துயரங்களை சந்தித்திருக்கிறார்களோ அந்த இடங்களுக்கு இவர் போவதில்லை. இன்றைக்கும் மிக சரியாக நண்பர்கள் சொன்னது போல இங்கே வந்த ராஜ்நாத் சிங் ஆளுநர் மாளிகைக்கு போனார். வெள்ளம் ஆளுநர் மாளிகைக்குள்ளே வந்ததா? நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்கே ஒரு ஆளுநரை வைத்திருக்கிறார்கள். அவரை போல முழுக்க முழுக்க ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட செயலாளர் கூட அப்படி நடந்து கொள்ள மாட்டார். அவருக்கு தெரியவில்லை தமிழ்நாடு எப்படி பதில் சொல்லும் என்று தெரியவில்லை. சட்டமன்றத்திலேயே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர் எழுந்து போகிற போது, இது இரண்டாவது முறை. எப்போதும் நாட்டில் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தான் வெளிநடப்பு செய்வார்கள். ஆனால் ஆளுநர் வெளிநடப்பு செய்த மாநிலம் தமிழ்நாடு தான். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை. சென்ற முறை அவர் எழுந்து போகிற போது நம்முடைய முதலமைச்சர் எழுந்து நின்று அவரை பார்த்து ஒரு ஏளனமான ஒரு சிரிப்பை வெளியிட்டாரே, அதற்கு இணையாக எதையும் சொல்ல முடியாது. அந்த சிரிப்புக்குள்ளே ஆயிரம் பொருள் உண்டு. இந்த முறை எழவே இல்லை. அவர் வருவதும் போவதும் அவருக்கு இயல்புதான், வந்து போகட்டும் என்று அவரை வழி அனுப்பிவிட்டு இவர் படித்த எதுவும் அவை குறிப்பில் ஏறாது என்று சொன்ன துணிச்சல் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு தான் உரியது. நண்பர்களே, நீ ஆளுநர் என்றால் யாரை அச்சுறுத்துவதற்காக? உங்களுக்கு இருக்கிற அதிகாரம் என்ன? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓர் அரசுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு ஆளுநருக்கு, நியமிக்கப்பட்ட ஆளுநருக்கு இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஆளுநருக்கு அப்படியெல்லாம் அதிகாரம் இல்லை என்று உச்ச நீதிமன்றமே சொன்னதற்கு பிறகும் கூட அப்படி அடாவடித்தனமாக நடந்து கொள்ளுகிறவர் இருக்கிறார். ஆனால் வருகிற பிரதமர் என்ன சொல்லுகிறார் என்றால், நாங்கள் திமுகவை அழித்து விடுவோம். இப்படி சொன்னவர்களெல்லாம் வரலாற்றில் அழிந்து போனார்கள் என்று நம்முடைய Modi அவர்களுக்கு தெரியுமா? எண்ணி பாருங்கள். ராஜாஜி அவர்கள் ஒரு காலத்திலே சொன்னார், நான் கம்யூனிஸ்டுகள் தான் என் எதிரி என்று கருதினேன், இல்லை எனக்கு இந்த திமுக காரர்கள் தான் முதல் எதிரி, அவர்களை அழித்து விடுவேன் என்றார். நான் இப்போது கேட்கிறேன், ராஜாஜியினுடைய கட்சி சுதந்திரா கட்சி என்று என்னை போன்றவர்களுக்கு தெரியுமே தவிர இளைஞர்களுக்கு அப்படி ஒரு கட்சி இருந்தது தெரியுமா? அந்த கட்சியின் கொடியினுடைய நிறம் என்ன தெரியுமா? Annamalai என்கிற பெயர் எத்தனை நாளுக்கு நினைவிலே இருக்கும்? Annamalai யை அந்த மாநில தலைவர் பொறுப்பிலே இருந்து நாளைக்கே பாரதிய ஜனதா கட்சி மாற்றி விடுமானால் பத்து நாள்களுக்கு பிறகு Annamalai என்று சொன்னால் அவர் யார் என்றுதான் மக்கள் கேட்பார்கள். ஆனால் இன்னும் எத்தனை காலங்களானாலும் எங்கள் ஐயா பெரியார் மறைந்து இன்றைக்கு நண்பர்களே, அவர் மறைந்து எத்தனையோ ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டன. இப்போதும் பெரியார் பெயர் இந்த மண்ணிலே இருக்கிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்து போனது அறுபத்தி ஒன்பதில். ஐயா அவர்கள் இருக்கிற போதே அண்ணா இறந்து போனார். இன்றைக்கும் அண்ணாதான் இந்த நாட்டின் முதலமைச்சர். ஏன் தெரியுமா? அண்ணாதான் சொன்னார், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் இருக்கிற வரையில், தமிழ்நாட்டில் இருமொழி திட்டம் இருக்கிற வரையில், தமிழ்நாட்டில் சுயமரியாதை திருமணங்கள் செல்லுபடியாகும் வரையில் இந்த தமிழ்நாட்டை அண்ணாதுரை தான் ஆள்கிறான் என்று பொருள் என்றார். இப்போது இன்னொரு செய்தியை நாம் பார்க்க வேண்டும். பேசுகிற போது மிகச் சரியாக சொன்னார்கள், நாம் தில்லிக்கு வரியை கொட்டி கொடுக்கிறோம், அள்ளி கொடுக்கிறோம், அவர்கள் அதை திருப்பி கிள்ளி கூட கொடுப்பதில்லை. நாம் ஒரு ரூபாய் கொடுத்தால் அவர்கள் இருபத்தாறு காசு தான் திரும்ப தருகிறார்கள். ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் அதற்கு ஏற்ற வகையிலே மிக குறைவாகத்தான் தருகிறார்கள், நான்கில் ஒரு பங்கு தான் தருகிறார்கள். ஆனால் தென்னாட்டுக்கு அப்படி, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, நாம் ஒரு ரூபாய் கொடுத்தால் இருபத்தாறு காசு, கர்நாடகம் ஒரு ரூபாய் கொடுத்தால் பதினாறு காசு திரும்ப தருகிறார்கள், கேரளா ஒரு ரூபாய் கொடுத்தால் அறுபத்தி ரெண்டு காசு திரும்ப தருகிறார்கள். ஆனால் உத்தரப்பிரதேசமும் பீகாரும் ஒரு ரூபாய் கொடுத்தால் அவர்களுக்கு இரண்டு ரூபாயாக திருப்பி கொடுக்கிறார்கள். இந்த கணக்கை எல்லாம் தெரிந்த நிர்மலா சீதாராமன் அவர்களே நாடாளுமன்றத்திலே சொன்னார். நான் எதற்கு குறிப்பிடுகிறேன் என்றால், ஜெயலலிதா இறந்து போய்விட்டார் என்று நாம் நினைக்கிறோம். நிர்மலா சீதாராமன் என்கிற பெயரில் அவர் இன்னமும் இருக்கிறார். நண்பர்களே, அவரை காட்டிலும் கூடுதலான ஆணவம், அவரை காட்டிலும் உடல் மொழியிலே உண்டா என்பது போன்ற ஒரு தோற்றம். அவரே சொன்ன செய்தியை நான் சொல்லுகிறேன். அப்படி திருப்பி தருகிற போது ஒரு காரணத்தை சொன்னார்கள். இந்த காரணம் தான் முக்கியமானது.
ஏன் தமிழ்நாட்டிலே இருந்து வருகிற வரியை மிக குறைவாக திருப்பி கொடுக்கிறீர்கள், ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் வருகிற வரியை விட இரண்டு மடங்கு கொடுக்கிறீர்களே, எதற்கென்று கேட்டால் அந்த அம்மையார் சொன்னார், தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிற மாநிலத்திலே இருந்து எடுத்து வளர வேண்டிய மாநிலத்துக்கு கொடுக்கிறோம் என்றார். இந்த நேரத்தில் அப்படியே நிறுத்திவிட்டு இன்னொரு கூற்றை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திரும்ப திரும்ப இவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சியில் ஐம்பது ஆண்டுகளில் தமிழ்நாடு பின்தங்கிவிட்டது. அந்த கட்சி திராவிட கட்சியா என்பது வேறு. தலைவர் கலைஞர் தான் மிக தெளிவாக சொல்லுவார், எப்போதும் தமிழில் ஒரு மரபு உண்டு, ஒரு சொல்லுக்கு முன்னால் ஆ என்கிற எழுத்தை போட்டால் அது எதிர்மறை தரும். நீதி என்கிற ஒரு சொல் இருக்கிறது, முன்னாலே ஆ என்கிற எழுத்தை போட்டால் அநீதி, அது நீதி இல்லை என்று பொருள். சுத்தம் என்கிற சொல்லுக்கு முன்னால் ஆ என்கிற எழுத்தை போட்டால் அசுத்தம், அங்கே சுத்தம் இல்லை என்று பொருள். திமுகவுக்கு முன்னால் ஆ என்கிற எழுத்தை போட்டால் அது திமுக இல்லை என்று பொருள் என்று கலைஞர் சொல்லுவார். ஆனால் அந்த கட்சியும் கூட பெயரிலே திராவிடம் இருக்கிறது, கொடியிலே நம் அண்ணா இருக்கிறார். நண்பர்களே, அதிமுகவின் கொடியிலே தான் அண்ணா பறக்கிறார், திமுக மேடைகளிலே தான் அண்ணா கொடி கட்டி பறக்கிறார். வேறுபாடு அதுதான். இருந்தாலும் தொலையட்டும், பேரிலாவது திராவிடம் வைத்திருக்கிறார்கள், கொடியிலாவது அண்ணா வைத்திருக்கிறார்கள். அந்த ஆட்சி தான் நடக்கிறது. இப்போதும் நான் சொல்லுகிறேன், என்றைக்கும் அதிமுக நமக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் திமுகவுக்கு அடுத்த இடத்தில் அதிமுக தான் இருக்க வேண்டும் என்று கருதுகிறவன் நான். ஒரு நாளும் காவி கொடி தமிழ்நாட்டில் வராது, வந்துவிடக் கூடாது. இலை மலரலாம், தாமரை மலரவே கூடாது. ஒரு நாளும் இங்கே மலராது. அவர்கள் ஆயிரம் கருத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கலாம், அவர்கள்தான் இரண்டும் சொல்லுகிறார்கள். இந்த கட்சியின் ஆட்சியில், இரண்டு கட்சிகளின் ஆட்சியில் தமிழ்நாடு பின்தங்கி விட்டது என்று சொல்லுகிறவர்களும் அவர்கள்தான். தமிழ்நாடு வளர்ந்து விட்டதால் வரியை குறைவாக கொடுக்கிறோம் என்றும் சொல்லுகிறார்கள். நான் கேட்கிறேன், பணம் கேட்டால் தமிழ்நாடு வளர்ந்து விட்டதென்பாய், அரசியலில் உரிமை கேட்டால் தமிழ்நாடு தேய்ந்து விட்டதென்பாயா? தெளிவாக சொல்லுங்கள், தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறதா தேய்ந்திருக்கிறதா என்றால் ஐம்பதுகளிலே இருந்ததை விட பல மடங்கு இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்த்து யாருக்கு வயிற்றிலே புழி கரைக்கிறது, யாருக்கு வயிற்றிலே புழி கரைக்கும் என்பதை இன்னும் இரண்டு மாதங்களில் பார்த்து விடலாம். ஒன்றும் தூரம் இல்லை. வடநாட்டிலே நேற்றைக்கு நடந்திருக்கிற ஒரு பேரணியை நீங்கள் செய்தித்தாள்களில் பார்த்திருப்பீர்கள். பீகாரில் நடந்திருக்கிறது. நம்முடைய அருமைக்குரிய லாலு பிரசாத் அவர்களினுடைய மகன் தேஜஸ்வி பிரசாத்தினுடைய தலைமையிலே நடந்திருக்கிற அந்த மாநாட்டில் தேஜஸ்வி பிரசாத் பேசியிருக்கிற பேச்சு மிக அருமையான பேச்சு. Modi அவர்கள் இங்கே பேசுவது போலதான் அங்கே போய் அந்த கட்சியை அழித்து விடுவோம் என்கிறார். உங்களுக்கு வேலையே அழிப்பதா? ஒவ்வொரு மாநிலத்தும் போய் அழிப்பதா, ஆக்குவது இல்லையா? இங்கே நீங்கள் சொன்னார்களே பதினைந்து லட்சம் ரூபாய் தருவதாக சொன்னீர்களே, தந்தீர்களா?
இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவதாக சொன்னீர்களே, கொடுத்தீர்களா? அதற்காகத்தான் வேடிக்கையாக அதை ஒரு குறியீடாக காட்டுவதற்காக நம்முடைய மேயர் அவர்களுடைய வழிகாட்டலில் ஒரு அருமையான செய்தி நடைபெற்றது. வேறு ஒன்றுமல்ல, நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு துண்டறிக்கையும் ஒரு வடையையும் வைத்துக் கொண்டு நாங்கள் மேடையில நின்றோம். அது என்னடா வடையோடு நிற்கிறீர்கள், உங்களுக்கும் வடை வந்து சேர்ந்து விட்டது, நல்லது. ஆனால் இந்த வடை உண்மையான வடை, Modi சுட்ட வடை பொய்யான வடை. அதை காட்டுவதற்கான இரண்டும் ஒன்று அல்ல. இங்கே வந்த வடையை நீங்கள் வடையாவது உண்ண முடியும். பதினைந்து லட்சம் ரூபாய் தருவேன் என்றால் ஒரு வீட்டில் ஏழு பேர் இருக்கிறார்கள் என்றால் ஏறத்தாழ ஒரு கோடி ரூபாய் வரும். அதை நம்பி சில பேர் கடன் வேறு வாங்கிவிட்டார். பத்து ஆண்டுகள் ஆயிற்று, நீ ஒரு ரூபாய் கூட தரவில்லை, இருக்கிற ரூபாயை எடுத்துக்கொண்டு போய்விட்டாய். அதுதானே வரலாறு. நீங்கள் குறைந்த அளவு மினிமம் பேலன்ஸ் இல்லை என்று இருக்கிற பணத்தை எடுத்துக்கொண்டு போன அரசு இனியும் நீடிக்க கூடாது. அதுதான் இங்கே பேசியது போலவே லாலு பிரசாத் கட்சியை நான் அழித்து விடுவேன், அது தேவையில்லாதவர்களையெல்லாம் சேர்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னபோது தேஜஸ்வி யாதவ் மிக அருமையாக நேற்றைக்கு சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் எண்ணி பாருங்கள் Modi அவர்களே, உங்கள் கட்சியிலே வந்து குவிந்திருக்கிறவர்கள் எல்லாம் யார்? மற்ற கட்சியிலே இருந்து நீங்கள் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கியவர்கள். எப்படி ஆகிவிட்டது உங்கள் கட்சி என்றால் மற்ற கட்சிகளால் தூக்கி எறியப்பட்டவர்கள் எல்லாம் வந்து சேருகிற குப்பை தொட்டியாக ஆகிவிட்டது என்று B J P has become a dustbin என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார் தேஜஸ்வி யாதவ். ஒரு நம்பிக்கையை தருகிறார். நேற்றைக்கு அந்த கூட்டத்திலே கார்கே இருக்கிறார், ராகுல் காந்தி இருக்கிறார், அகிலேஷ் இருக்கிறார். தம்பி தேஜஸ்வி மிக சரியாகவே அதை சொல்லியிருக்கிறார். Modi தான் எடுத்துக் கொடுக்கிறார். தேஜஸ்வி யாதவை பார்த்து கேட்கிறேன், உன் அப்பா என்ன செய்தார் என்று மக்களுக்கு சொல். எவ்வளவு பெரிய ஆணவம் பாருங்கள். அவருடைய அப்பா ஊழலில் சிக்கினார் என்பதை சொல்ல சொல்லுகிறார். உன் அப்பா என்ன செய்தார் என்பதை அந்த தேஜஸ்வி யாதவ் சொல்லட்டும் என்றார். தேஜஸ்வி யாதவ் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். மிக அழகான உரை, படியுங்கள். என் அப்பா செய்ததைத்தானே சொல்ல வேண்டும், சொல்கிறேன். இத்தனை மக்களுக்கு சமூக நீதி வழங்கினார், இத்தனை பிள்ளைகளை படிக்க வைத்தார். அவர் ரயில்வே மந்திரியாக இருக்கிற போது ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் லாபத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்தார். போதுமா, இன்னமும் சொல்லட்டுமா என்று கேட்டிருக்கிறார். நண்பர்களே, இவர்கள் செய்ததை சொல்லுவதற்கு வக்கற்றவர்கள். லாலு பிரசாத் என்ன செய்தார் சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். இன்றைக்கு வட இந்தியாவிலேயும் ஒரு அணி வலிமையாக எழுந்திருக்கிறது. குறித்துக் கொள்ளுங்கள், வட இந்தியாவிலே இன்றைக்கு தென்னாட்டிலே மட்டுமில்லை, பஞ்சாபிலே பாரதிய ஜனதா கட்சி இல்லை, மேற்கு வங்கத்திலே இல்லை, மகாராஷ்டிராவிலே இல்லை. உத்தவ் தாக்கரேயும் சரத்பவாரும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து அங்கே அமைத்திருக்கிற கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும். இந்தியாவிலேயே பல மாநிலங்களில் பீகாரும் உத்தரப்பிரதேசமும் தான் அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற இடம். பீகாரே நேற்று கலகலத்து போயிற்று.
பீகாரில் பாட்னாவில் நடைபெற்ற அந்த பேரணி இனி அங்கே பாஜகவுக்கு இடம் இல்லை என்பதை மெய்ப்பித்தது. உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் கூட அவர்கள் வலு இழந்து போனார்கள். ராஜஸ்தானில் காங்கிரஸா பாஜகவா என்கிற போட்டி இருக்கிறது. மத்திய பிரதேசமும் அப்படித்தான். நீங்கள் தேர்தல் முடிவுகள் வருகிற நாளில் பார்ப்பீர்கள், அவர்கள் நானூறு இடத்தில் வெற்றி பெறுவோம் என்கிறார்கள். பாவம் நாற்பது ஐம்பது இடமாக அது சுருங்கிவிடக் கூடாதே என்கிற கவலை நமக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு நமக்கு எந்த கவலையும் இல்லை, அவர்களுக்கும் தெளிவாக தெரியும். சிறுகனூரிலே நடைபெற்ற மாநாட்டில் பாஜகவோடு கூட்டணியிலே யார் யாரெல்லாம் அந்த மேடையில இருந்தார்கள்? லட்சக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கிற தேவநாதன் இருந்தார், லட்சக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கிற தமிழருவி மணியன் இருந்தார், அதே போலத்தான் அங்கே ஏ சி சண்முகம் அவர்கள் இருந்தார்கள், பாரிவேந்தர் இருந்தார். ஒவ்வொருவருக்கும் பின்னால் லட்சக்கணக்கானவர்கள் இருப்பதாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதிரில் அறுபது பேர் தான் இருந்தார். இதுதான் அவர்களினுடைய நிலைமை. எனவே வருகிற தேர்தலில் நம்முடைய தமிழ்நாட்டில் நாற்பது இடங்களில் நாம் வெற்றி பெறுவோம் என்பது முடிவான ஒன்று. அது நமக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். ஆகையினாலே தான் நம்மிடத்திலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தொகுதி வேண்டும் என்று கூட்டணி கட்சிக்காரர்கள் கேட்கிறார்கள். அதனாலே தான் அவர்களிடம் இவ்வளவு இடம் எங்களுக்கு வேண்டாம் என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். இரண்டு இடத்திலே போட்டியிடுவதற்கு இரண்டு பேர் யாரும் முன்வரவில்லை. நீங்கள் போட்டியிடுகிறீர்களா என்றால் இவர் நல்லவர், இவர் போட்டியிடட்டும் என்று அடுத்தவனை சொல்கிறான். எனவே தமிழ்நாட்டின் வெற்றி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இடம் ஈஷா யோகா மையம், கோவை.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.